உயர்திரு பெ.சண்முகம் அவர்களை, மாநில பொதுச் செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
இந்த ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவினுடைய வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, நூலை வெளியிட்டு சிறப்பானதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய தோழர் வீரபாண்டியன் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கக்கூடிய யாவரும் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் ஜீவகரிகாலன் அவர்களே, எனக்கு பின்பாக இங்கே உரையாற்ற இருக்கிற எழுத்தாளர் மற்றும் திரைப்பட நடிகர் பெருமதிப்பிற்குரிய கவிதாபாரதி அவர்களே, கவிஞர் முருகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூஜா என்கிற புதிய பாரதி அவர்களே, கவிஞர், அவர் கவிஞர்னு போட்டுக்கல, நடராஜன் வந்து இங்கே தான் போட்டிருக்காங்க. ஆமாம், புத்தகத்தில் எங்கேயும் அவர் வந்து கவிஞர்னு போட்டுக்கல. அதனால் தைரியமாக சொல்கிறேன், நீங்கள் கவிஞர் தான், கவிஞர்னே இனிமேல் போட்டுக்கலாம். அதனால் அந்த மாதிரி ஒன்றும் அதை வெளிப்படுத்திக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு இந்த நூல் சாட்சி. அவர் ஒரு மிகச்சிறந்த கவிஞர் என்பதற்கு இந்த நூல் சாட்சி. அந்த வகையில் கவிஞர் நடராஜன் அவர்களே, அனைவருக்கும் முதற்க என்னுடைய பணிவான வணக்கம். முதல்ல இந்த கவிதை புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜீவகரிகாலன் அவர்கள் இங்கே பேசுகிற போது இந்த வந்திருக்கிற இந்த எண்ணிக்கை, நூல் விற்பனை போன்ற பல விஷயங்கள்ல அவருக்கு ரொம்ப கசப்பான அனுபவம் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ தான் 22ஆம் தேதி ஒரு நூல் வெளியீட்டுக்கு போயிருந்தேன். அந்த நூல் வெளி வந்து ஏறத்தாழ 87 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இங்கே இருக்கார் அவரு, கீழே போயிட்டாரா? அவருக்கு தான் சொல்கிறேன் நான்.
வீடியோவில் ரெக்கார்ட் ஆகுதுல காட்டிடுவோம்.
87 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த நூலினுடைய பெயர் வால்காவிலிருந்து கங்கை வரை. அந்த நூலினுடைய புதிய மொழிபெயர்ப்பு நூல் வெளியீடு கடந்த 22ஆம் தேதி Chennai பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. பேராசிரியர் மங்கை அவர்கள் ஆங்கிலத்திலிருந்து அந்த நூலை புதிதாக மொழிபெயர்த்திருக்கிறார். தமிழில் ஏராளமான மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கிறது. அந்த நூலினுடைய மொழிபெயர்ப்பு பலர் செய்திருக்கிறார்கள். இது ஒவ்வொரு மொழிபெயர்ப்பும் மேம்பட்ட மொழிபெயர்ப்பாகத்தான் இருந்திருக்கிறது. இந்த மொழிபெயர்ப்பு அதை விட மேம்பட்டதாக வெளிவந்திருக்கிறது. நான் சொன்னேன், 1942ஆம் ஆண்டு அந்த நூல் முதல் முதலாக இந்தியிலே வெளிவந்தது.
அநேகமாக ஒரு 3 தலைமுறைகள் கடந்ததற்கு பிறகும் ஒரு நாள் அவர்கள் அதை மக்கள் பதிப்பு என்று அறிவித்து ஒரு 600 பக்கங்கள் கொண்ட அந்த நூலை 100 ரூபாய் விலை என்று அந்த பதிப்பகத்தார் அறிவித்திருந்தார்கள். ஒரே ஒரு நாளில் 24 மணி நேரம், 24 மணி நேரத்திற்குள் யாரெல்லாம் அந்த புத்தகம் வேண்டும் என்று அவர்கள் பதிவிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் 100 ரூபாய்க்கு அந்த புத்தகம் வழங்கப்படும். எத்தனாயிரம் புத்தகம் அந்த மாதிரி போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 24 மணி நேரத்தில் 15,000 புத்தகத்திற்கு முன்மனம் வந்திருந்தது. அதோடு நிறுத்திட்டாங்க அவங்க. அவங்க அச்சிட்டு இருக்கிறது 20,000. ஆனால் 24 மணி நேரத்தில் அநேகமாக இது ஒரு பெரிய சாதனை என்று தான் நான் கருதுகிறேன். தமிழில் ஒரு 24 மணி நேரத்திற்குள் ஒரு 15,000 புத்தகத்திற்கு, அதுவும் ஒரு 85 ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிவந்த மிக பழமையான ஒரு நூலுக்கு. ஆகவே ஜீவ கரிகாலனுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, நீங்கள் தைரியமாக வெளியிடுங்க முதல்ல. அதே மாதிரி இன்னொன்னையும் நான் சொல்லணும். எங்களுடைய அலுவலக செயலாளரிடம் திரு நடராஜன் அவர்கள் சரியாக 5 மணிக்கு வந்துட சொல்லுங்கன்னு சொன்னதாக அவர் வந்து நான் அலுவலகத்துக்கு வந்தோன்னு சொன்னார். நான் 4:58க்கு வந்துட்டேன். ஏன் வந்தேன்னு கேளுங்க, அதை விட முக்கியமாக கேளுங்க. இந்த 22ஆம் தேதி நிகழ்ச்சியை சொன்னல, அவர்கள் அழைப்பதிலேயே 4:30க்கு நிகழ்ச்சி துவங்கி 6:30க்கு நிகழ்ச்சி நிறைவடையும் என்று தான் அழைப்பதிலேயே குறிப்பிட்டிருந்தார்கள். 4:28க்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன் தோழர், இல்லை எப்போ வருவீங்கன்னாங்க. 4:35க்கு வருவேன்னா. ஐயோ 4:30க்கு நிகழ்ச்சி ஆச்சே. அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு என்கிட்ட ரொம்ப அதிர்ச்சி அடைச்சார். ஏன்னா 4:30க்கு நிகழ்ச்சி துவங்கணுமே, நீங்கள் 4:35ன்றீங்களேன்னாரு. இல்லை 4:35 கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னா. ஆனால் நான் உள்ளே ஹாலுக்குள்ளே போகிற போது நிகழ்ச்சி துவங்கி நடைபெற்று கொண்டிருந்தது. நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது.
கரெக்டாக 4:29 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்கிட்ட கேட்டுட்டு உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வருவதற்காக அவர்கள் காத்திருக்கவில்லை. 4:35க்கு நான் சரியாக அவங்க சொன்ன மாதிரி தான் உள்ளே போனேன். சரியாக 6:25க்கு நிகழ்ச்சியை முடிச்சிட்டோம். எல்லாருமே இதே மாதிரி 4-5 பேச்சாளர்கள் எல்லாருமே வெளியீடு உரிய நேரத்திற்குள் பேசி முடிக்கிற அந்த நிகழ்ச்சி 6:25க்கு முடிந்தது. இதை நான் சொல்கிறதுக்கான காரணம், இப்போ நான் 4:58க்கு வந்தேன், தோழர் 5:05க்கு வந்திருப்பார் தோழர் வீரபாண்டியன். அதே மாதிரி முருகேஷ் வந்து ஒரு 5:20க்கு வந்திருப்பார். எல்லோருமே ஏன்னா அவர் இன்னைக்கு தோழர் நடராஜன் கான்டாக்ட் பண்ணி ஒரு உரிய நேரத்தில் நிகழ்ச்சி துவங்கும் என்று நினைவுபடுத்திய காரணத்தினால் அதுக்கு அந்த உரிய நேரத்தில் நாம் இல்லாமல் போய்விடக்கூடாது. ஒரு நிகழ்ச்சிக்கு நாம் ஒத்துக்கொண்டதற்கு பிறகு அந்த நேர நிர்வாகத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கிற அக்கறையிலிருந்து தான் முருகேஷ் வந்தோன்னு சொன்னார். ஐயோ நீங்கள்லாம் வந்த பிறகு நான் வர மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப பதட்டப்பட்டார். நீங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு நான் லேட்டாக வந்துட்டேன்னு ரொம்ப முருகேஷ் பதட்டப்பட்டார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ 5:45 5:50 தான் நம்ம நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். இப்போ எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் வீணாக போச்சு.
கடுமையான வேலை அது. நடராஜன் அவர்கள் கட்டாயம் நான் 2 செயலாளர்களும் கலந்து கொள்ள வேண்டாம். அதான் அவருடைய முக்கியமான இது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 2 செயலாளர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்பது நடராஜனுடைய மிக விருப்பம். அதை மீண்டும் மீண்டும் அவர் தெரிவித்தார். வேறு சில தோழர்கள் மூலமாக அவர் தெரிவித்ததனால்தான் இன்றைக்கு வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியதை நேற்று போயிட்டு அதை மாற்றிட்டு இன்றைக்கி நான் இதுக்காக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தேன். ஏன்னா ஒரு கவிஞர், இந்த மாதிரியான ஒரு தொழிலாளிகளுடைய தலைவர், தங்களுடைய அந்த சமூகத்தினுடைய அந்த தொழிலினுடைய சகல விதமான வழிகளையும் அதில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை, சொல்லப்போனால் ஆக்ரோஷம், நக்கல், நையாண்டி, கோபம் எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. படிச்சீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போ எங்களை போன்றவர்கள் எங்களுடைய முழக்கங்களின் மூலமாக எங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவோம், அல்லது உரையின் மூலமாக எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம், போராட்டத்தின் மூலமாக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம். ஆனால் கவிஞருக்கு இதையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கான நல்ல வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ள நல்ல வார்த்தைகள் இருக்குது, கெட்ட வார்த்தைகள் இருக்குது.
18 ப்ளஸ். 18 வயசுக்கு மேலே தான் படிக்கணுமா?
இல்லை இல்லை, அவ்வளோ மோசமாக இல்லை, அவ்வளோ மோசமாக இல்லை, எல்லாமே இருக்குது. அது எல்லாம் இயல்பான ஒன்றாக வந்திருக்கிறது. அந்த கவிதையில் எல்லாமே இயல்பான ஒன்றாக வந்திருக்கிறது. ஒரு 74 கவிதைகள் இதில் இருக்குது. ஒரு கூறியது கூறல்ன்ற மாதிரியான தன்மையில் எந்த விதமான குறைகளுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு 74 கவிதைகள் என்பது இதுக்குள்ளே இருக்குது. கட்டாயம் நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் வாசிப்பது மட்டுமல்ல, மற்றவர்களிடத்திலேயே இது கொண்டு செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த சமூகத்தினுடைய முடிதிருத்தும் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை தன்னுடைய அனுபவத்தில், வாழ்க்கை அனுபவத்திலிருந்து கவிதையாக வடித்தெடுத்திருக்கிறார். கவிதை அவருக்கு தோழர் வீரபாண்டியன் குறிப்பிட்டதைப் போல கைவரப்பெற்றிருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் ஒரு இளங்கலை தமிழ் இலக்கிய பட்டதாரி. ஆகவே நான் கூட தமிழ் இலக்கியம் தான் படித்தேன், இருந்தாலும் எனக்கு கவிதை வரல. எங்களுடைய களம் வேறு, என்னுடைய களம், என்னுடைய பணி என்பது வேறாகிவிட்டது. என்னுடைய பணி என்பது களப்பணி ஆகிவிட்டது. அவர் தன்னுடைய தொழிலோடு சேர்ந்து இந்த மாதிரி கவிதையை வடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக திரு நடராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் சில கவிதைகளை மட்டும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அவனிடம் நிறைய மயிர் இருக்கு, என்னை நம்பி நிறைய வயிறு இருக்கு. எவ்வளவு சுருக்கமாக, ஒரு ரத்தன சுருக்கமாக இந்த தன்னுடைய குடும்பத்தினுடைய வறுமையையும் இத்தகைய நிறைய மயிர் வைத்திருக்கிறவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து எப்படி இந்த சமூகம் இருக்கிறது என்பதை ரத்தன சுருக்கமாக அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி உலகத்திலேயே முகத்தில் முகம் பார்த்து ரசித்து ருசித்து பிடிச்சி செய்கிறது ரெண்டே வேலை தான். ஒன்று கட்டில் வித்தை, இன்னொன்று கட்டிங் வித்தை என்றார். இதை விட என்னங்க கவிதை வேணாம்? ஒரு மிகச்சிறந்த கவிஞருக்குரிய எல்லா விதமான தகுதிகளும் அதனுடைய வெளிப்பாடுகளும் இந்த ஏற்கனவே அவர் ஒரு கவிதை நூலை வெளியிட்டு அதை பற்றி சவரக்காரன் பராக் பராக் ஒரு மிகச்சிறந்த படைப்பாக பல பதிப்புகளை கண்ட படைப்பாக ஏற்கனவே வெளிவந்திருக்கிறது. இதனுடைய அவருடைய இரண்டாவது படைப்பு. இரண்டாவது படைப்பு என்று சொன்னாலும் அவர் ஒரு நீண்ட அனுபவம் பெற்ற ஒரு கவிஞர் என்பதற்கான எல்லா விதமான அடிப்படைகளும் இந்த கவிதை நூலில் இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதான் தோழர் சொன்னது மாதிரி, ஜீவகரிகாலன் சொன்னது மாதிரி அந்த கவிதை சலூன் கடைக்காரரின் குழந்தை வரையும் படத்தில் உடற்பாகங்கள் அனைத்தையும் குட்டி குட்டியாய் வரைந்துவிட்டு தலைமயிரை மட்டும் நீல நிறமாக வரைந்தது தன் தந்தையின் வறுமையை போக்க. இந்த இத்தகைய சூழ்நிலையில் வளரக்கூடிய குழந்தை எப்படி தன்னுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்தும் என்பதற்கு அந்த கவிதை ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி மீசையை பற்றி சொல்றார். வச்சிக்கிற உனக்கு தாண்டா அது தோகை, வச்சு விடுற சலூன்காரருக்கு அது வெறும் மசுறு தாண்டா, உக்காருடா. ஏன்னா இந்த மீசையை பற்றி நிறைய சமூகத்தில் வந்து அதுவும் விதவிதமாக மீசை வச்சுக்கிறது, இப்படி மீசை வச்சுருந்தா அவன் என்ன ஜாதிக்காரன், அப்படி மீசை வச்சுருந்தா அந்த ஜாதிக்காரன். மீசைன்றது வெறும் மயிர் தான். இருந்தாலும் இதுக்கு நிறைய கதைகளை கட்டி விட்டு சமூகத்தில் அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். ஆனால் முடிபொருத்தும் தொழிலாளர்களை பொறுத்தவரை எல்லா மயிரும் ஒன்று தான். இந்த மயிறு மயிருன்றது நிறைய வருது. அதுக்காக அவர் பதில் சொல்லிட்டாரு. மயிரை பற்றியே மயிரிலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்னா மயிர் வராமல் மாணிக்கமாக வரும் அப்படின்ற கேள்வியையும் அவர் வந்து அதை கவிதையிலேயே கேட்டிருக்காரு. அதனால் அவரே பதில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி அதை விட ரொம்ப ஷார்ப்பான ஒரு கவிதை, இவர்களை எல்லாம் நிறைய பேர்த்த பற்றி சொல்கிறாரு. இவர்களை எல்லாம் களத்தில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. சரிதானே? இவர்களை எல்லாம் களத்தில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஆனால் கவிதையில் கட்டி வச்சு உதைக்கலாம், அதற்காகத்தான் எழுதுகிறேன். வார்த்தைகளை வந்து அதனால் இந்த மாதிரி அவருடைய நான் ஒரு ரெண்டு கவிதையை மட்டும் சொல்லிட்டு அடுத்து உரைக்கு வரேன்.
இது பூரா நான் அந்த கவிதை பூரா படிக்கிறதுக்காக நீங்கள் படிக்கணுன்றதுக்காக தான். ஆமாம், அதே மாதிரி பாருங்கள், ஊருக்கு ஒரு குடி தான் இருக்கும். இந்த முடிதிருத்துகிற சமூகம் அல்லது வண்ணார் சமூகம், அதை பற்றி அவர் எழுதுகிறார். நாம் ஏன் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு குடியாக இருக்கும்? அதுவா ஒரு ஊருக்கு ஒரு ராஜா தானே இருக்க முடியும் மகனே. அதை இந்த மாதிரி தான் சொன்னேன், நக்கல் நையாண்டி எல்லாமே இதில் வந்து இருக்கு. இருங்க, நிறைய இருக்கு. அதனால் நான் அதே மாதிரி நீ பெரிய மயிரா நான் பெரிய மயிரா என வெளியே சண்டை போட்ட எல்லா மதத்தின் சாதி மயிரும் ஒன்றாயின என்னோட மயிர்கடையில் மயிர்கூடையில். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை மதத்தின் பெயரால் சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்தில் அதை எதிரொலிக்க, அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இந்த கவிதையை வந்து அவர் எழுதியிருக்காரு. அதான் நான் சொன்னல, அந்த கவிதையும் அவர். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், எந்த நாற்காலியில் அமரவும் ஏதாவது தகுதி வேண்டும். சலூன் நாற்காலியில் அமர மனிதனாக இருந்தால் போதும், கூடுதலாக கொஞ்சம் மயிர் இருந்தால் போதும். மற்ற நாட்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருனா அதுக்கு ஒரு இது வேணும், கலெக்டர் நாற்காலியில் உட்காருனா அதுக்கு ஒரு தகுதி வேணும், இந்த மாதிரி பஞ்சாயத்து தலைவரானால் அதுக்கு அதில் ஜெயிக்கணும். ஆனால் சலூன் கடைக்காரருடைய அந்த நாற்காலியில் உட்காருவதற்கு மனுஷனாக இருந்தால் போதும், கொஞ்சம் மயிர் இருந்தால் போதும், வேறு எந்த விதமான தகுதியும் தேவையில்லை. அதே மாதிரி மது எந்த அளவுக்கு தமிழ் சமூகத்தில், தமிழகத்தில் மது என்பது எந்த அளவுக்கு சமூகத்தை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது என்பது, அல்லது எங்களை போன்றவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்தில், கோயில்களுக்கு பக்கத்தில், அல்லது பெண்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதிகளில், குழந்தைகள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதிகளில் அந்த மதுக்கடைகள் வேண்டாம் என்று சொல்லி நிறைய போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இதை படித்த பிறகுதான் முடிதிருத்தும் தொழிலாளர்கள் மது குடித்துவிட்டு வரக்கூடிய நபர்களால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்லது மது பழக்கத்துக்கு அடிமையானவர்களால் இவர்களுடைய தொழில் எந்த அளவுக்கு நசிந்து போயிருக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மிக அற்புதமாக அவர் வந்து அதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதில் அவர் சொல்கிறாரு, சக தொழிலாளர்களே, நாம் போராடும் நேரம் வந்துவிட்டது. பள்ளி, கல்லூரி, கோயில் மட்டுமல்ல, முடிதிருத்தும் கடைக்கு அருகிலும் மதுக்கடை வேண்டாம் என்று போராட நேரம் வந்துவிட்டது. ஆம் தோழர்களே அப்படின்னு ஒரு நீண்ட கவிதையை எழுதி கடைசியாக அப்படி முடிக்கிறாரு. அதில் குடிச்சிட்டு வந்த ஒருத்தருக்கு முடி வெட்டுறதுனா எவ்வளோ கஷ்டம்.
ஒழுங்காக உட்காந்துருக்கவனே டிவி போட்டு அங்கிட்டு பார்க்குறான், அல்லது ஃபோன் வந்துட்டு அங்கிட்டு பார்க்குறான். அந்த மாதிரியான பல தொல்லைகளுக்கு மத்தியில் வெட்டி முடிக்க வேண்டியிருக்கு. இதில் ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து சேரில் உட்காந்தான்னு வச்சுங்க, அவனுக்கு எப்படி வெட்ட முடியும்? சொல்கிறாரு, ஆட்டாமல் இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு போவது உறுதி, ஆட்டிக்கொண்டே இருந்தால் நான் ஜெயிலுக்கு போவது உறுதி. அதாவது ஒவ்வொரு சம்பவத்தையும் ரொம்ப ரசித்து உள்வாங்கி உணர்ந்து அதை கவிதை மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிற ஒரு மிகச்சிறந்த கவிஞராக அருமை தோழர் நடராஜன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி சாதாரணமாக பலரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, எந்த வேலை இது இல்லைனாலும் போடா சிறைக்கு போடா அப்படின்னு சொல்கிறது பொதுவான சமூகத்தில் அர்த்தம் தெரியாமல் பயன்படுத்துகிறார்களா அர்த்தத்தோடு பயன்படுத்துகிறார்கள் தெரியாது. அதை பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். தலையாரி முதல் தலைமைச் செயலாளர் வரை, பஞ்சாயத்து முதல் பாராளுமன்றம் வரை, பில் கலெக்டர் முதல் ஜில்லா கலெக்டர் வரை, காலங்காலமாக இருக்கின்ற வேலை பிடிக்கலன்னா சிறைக்க போகலாம் என்கிறீர்கள். சிறைக்கிற வேலை பிடிக்காத நாங்கள் எங்கே போவது? அவர்களே, இந்த மாதிரியானது மட்டுமல்ல, ஒரு சாதிய பாகுபாடு, தீண்டாமை, இது போன்ற பிரச்சனைகளை கொண்ட இது போன்ற கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய கவிதைகளும் இதில் நிறைய இருக்கிறது. ஆனால் எந்த சாதியும் இன்னொரு சாதி என்னுடைய சாதிக்கு சமமானது என்று சொல்லி எவனாவது சொல்லியிருக்கானா? இந்த சாதி உட்பட சொல்றேன், எந்த சாதியாக இருந்தாலும் நமக்கு கீழே ஒரு சாதி இருக்கு, நம்மை அடிமைப்படுத்துவதற்கு, நாம் அடிமைப்படுத்துவதற்கு ஒரு சாதி இருக்கிறது, நாம காலை வச்சு மிதிக்கிறதுக்கு கீழே ஒரு சாதி இருக்கிறது என்கிற பெருமிதத்தில் தான் இந்திய சமூகம், சாதிய சமூகம் என்பது இருந்து கொண்டிருக்கிறதே தவிர நமக்கு சமமானவர்கள் அவர்கள் என்கிற முறையில் எந்த சாதியும் நினைப்பதில்லை. அது பட்டியல் சாதிக்குள்ளே இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட சாதிக்குள்ளேயாக இருந்தாலும் சரி, வேற எந்த சாதியாக பார்ப்பனர்களாக இருந்தாலும் சரி, பார்ப்பனர்களையும் சவுண்டி பார்ப்பான்னு ஒன்று வச்சிருக்கிறான். சவுண்டி பார்ப்பான்றவரை அந்த பார்ப்பனர்களுடைய வீடுகளில் மெயின் கேட் வழியாக உள்ள விட மாட்டாங்க, போக முடியாது. ஏனால் அவர்கள் பார்ப்பனர்கள் இறந்தால் பிணத்தை, பார்ப்பனர்களுடைய பிணத்தை எரிக்கக்கூடியவர்கள் அவர்கள். அதனால் அவர் வந்து பார்ப்பனர்களுடைய வீடுகளிலேயே அவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். புழக்கடை வழியாக தான் வந்து புழக்கடை வழியாக தான் அவர் போகணும். இந்த மாதிரி எல்லா சாதியிலும் சாதிய வேற்றுமைகள், பாகுபாடுகள் என்பது நிறைந்திருக்கிற ஒரு சமூகமாகத்தான் இந்திய சமூகம் என்பது இருக்கிறது. அதிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக பட்டியல் சாதியை சார்ந்த மக்கள் கடுமையான ஒடுக்குமுறைக்கும் பாகுபாடுகளுக்கும் பல்வேறு விதமான கொடுமைகளுக்கும் உள்ளாகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியினராக முடிபிடிக்கும் தொழிலாளர்கள் இந்தியாவிலே தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சாதிய பாகுபாட்டினால், தீண்டாமை கொடுமையினால் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எதிரொலிக்கக்கூடிய கவிதை மூலமாக திரு நடராஜன் அவர்கள் இதில் எதிரொலித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கான தீர்வு அதில் ஒரே ஒரு ரெண்டு குறைய சொன்ன நான். அதாவது ஆம்பளை வந்து ஆம்பளையை திட்டணும்னா கூட ஒரு ஆண் ஆணை திட்ட வேண்டும் என்றாலும் கூட பெண்களை இழிவுபடுத்தி திட்டுவது என்பது தான் புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இவரும் அதை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த மாதிரியான வார்த்தைகள் அல்லது அந்த மாதிரியான கருத்துக்கள் என்பது எதிர்த்து போராட வேண்டிய, முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். சம்பந்தமே இல்லாத பெண்களை எதுக்கு அதில் இழுக்கிறீங்க திட்டுறதுக்கு? பெண்களை திட்டுவதற்கு என்ன இருக்கிறது? அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சில்புன்னு கூட வச்சுக்கலாம். அது வந்து ஒரு நோக்கப்பூர்வமாக இல்லை, நிறைய புழக்கத்தில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகளை பயன்படுத்துகிற போது அதுவும் அப்படி புழக்கத்தில் வந்துட்ட மாதிரி தான் ஒரு எடுத்துக்கிறேன். ஒரு உரிய கவனத்தோடு அது வந்து செய்யப்படலன்றது மாதிரி அந்த மாதிரி ஒரு சில வார்த்தை குறைபாடுகள் என்பது இருந்தாலும் கூட ஒரு இந்த தொழிலை செய்து கொண்டு, அதே மாதிரி கிராமப்புறத்தில் இருந்தபோது எப்படி இருந்தது, நகர்ப்புறத்துக்கு வந்ததுக்கு பிறகு புலம்பெயர்ந்து நகர்ப்புறத்துக்கு வந்து இங்கே தொழிலை ஆரம்பித்ததுக்கு பிறகு என்ன மாதிரியான நெருக்கடிகளை நகர்ப்புறத்தில் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், கிராமப்புறத்தில் என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்தித்தோம் என்பது எல்லாமே இந்த கவிதை தொகுதியிலே வந்திருக்கிறது. முதலில் மற்றவர்களும் படிக்க வேண்டும், குறிப்பாக அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இதை படிக்க வேண்டும். ஏன்னால் நமக்கு வாய்ச்சது இதுதான், நமக்கு இதுதான் தொழில், வேற என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து இப்படி என்கிற நிலைமையிலிருந்து இதை மாற்ற முடியும். இத்தகைய எல்லா தொழிலுமே நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக என்ன தொழில் நமக்கு வாய்த்திருக்கிறதோ அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை இழிவுபடுத்துவதற்கோ சாதிய ரீதியாக நம்மளை பாகுபடுத்தி பார்ப்பதற்கோ என்ன அவசியம் இருக்கிறது, என்ன தேவை இருக்கிறது, அதற்கு எதற்காக நாம் உடன்பட்டு போக வேண்டும்? நாம் வேலை செய்கிறோம், அதற்கான கூலியை தருகிறார்கள் என்கிற முறையில் அதில் வரக்கூடிய பாகுபாடுகளை, இழிவுகளுக்கு எதிராக நம்முடைய குரலை ஒன்றுபட்டு, அதிலே அதை கூட சொல்றாரு. ஒரு போராட்டத்துக்கு கூப்பிட்டா 4-10 நாளாக வேலை இல்லைடா, இப்போதான் ஒரு கிராக்கி வந்திருக்குது, அதனால நான் இப்போ வர முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றதாகவும், அப்புறம் அடுத்து அவர் வந்து இவரை வேலை முடிஞ்சிருச்சு வா போகலான்னு கூப்பிடும்போது, டேய் நானும் 10 நாளாக வேலை இல்லாமல் தான் இருந்தேன், இப்போ தான்டா ஒருத்தன் வந்திருக்கிறான், அதனால் என்னால் வர முடியாது. இந்த ஒற்றுமை, அந்த உரிய நேரத்தில் ஒரு ஒற்றுமை ஒன்றுபடுத்துவது அல்லது ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைப்பதில் இருக்கக்கூடிய இந்த தொழிலில் இருக்கக்கூடிய சிரமங்கள், இப்படி ஒவ்வொன்றையும் மிக அற்புதமாக இந்த நூலின் வழியாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் மேலும் பல புதிய பல படைப்புகளை அவர் வெளியிட வேண்டும், வெளிக்கொண்டு வர வேண்டும். நிச்சயமாக இந்த நூல் பரவலாக எப்படி சவரக்காரன் பராக் பராக் என்கிற நூல் தமிழகத்திலே பரவலான வரவேற்பை பெற்றதோ அதை போல இந்த பார்பர் நாமா என்கிற இந்த நூலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற வேண்டும். கவிஞருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய தோழர் அவர்களுக்கு நன்றி.